வணக்கம். உணவுப் பொருட்கள் விளைய வைத்து உற்பத்தி செய்வதாலும் பராமரித்து உழைப்பவர்களாலும் தான் உலகமே ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. உணவுப் பொருட்கள் விளைய வைக்க படும் பாடு பெரும் பாடு. பகல் இரவு பார்க்காமல் வெயில், மழை, காற்று, வெள்ளம், பூச்சி, வளர்ச்சி இல்லாமை, இன்னும் பல இயற்கை சீற்றங்களை பா சீற்றங்களால் பாதித்தாலும் த தனக்கும் பிறர் உயிர் வாழ்வதற்கும் ஆதாரமாக இருக்கும் உணவுப் பொருட்களை உற்பத்தி செய்ய விவசாயிகள் உற்சாகமாகவும் சுறுசுறுப்புடன் தான் விளைய வைக்கிறார்கள். தனக்கு ஆதாயத்தை பெரிதாக நினைப்பதில்லை. உழவர்கள் கணக்கு பார்ப்பதில்லை. பார்த்தால் எதுவும் மிச்சமில்லை. அதனால்தான் நாம் பஞ்சமும் பசியும் இல்லாமல் இருக்கிறோம். ஆனால் விளைய வைத்த உணவுப் பொருட்கள் யாருக்கும் கிடைக்காமல் வீணாகும் பொழுது ஆனந்த கண்ணீர் இரத்த கண்ணீராக பீச்சி அடிக்கிறது. எதுவுமே ஒரே நாளில் பயிர் செய்து பலன் தருவதில்லை. ஒரு வருடம், மூன்று மாதம், நான்கு மாதங்கள் நெல், தர்பூசணி, தக்காளி, மாங்காய், தேங்காய் எந்த உணவுப் பொருளையும் விளைய வைத்து சரியான விலை விற்க கிடைக்காமல் வயல்களிலும் தோட்டங்களிலும் ஆட்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியவில்லை. விளைய வைத்ததற்கு கூலி, பாடுபட்டதற்கு எதுவும் கிடைக்காமல் மண்ணில் வீணாகிறது. தொலைக்காட்சிகளில் காட்டும் பொழுதும் நேரில் பார்க்கும் பொழுதும் நாம் பசியோடு இருந்தால்தான் அதன் அருமை தெரியும். அரசாங்கம், வேளாண்மைத்துறை, அறிவியல் அறிவியல் சார்ந்த விஞ்ஞானிகள், மதிப்பு கூட்டல் ஆலோசகர்கள், உணவு கட்டுப்பாட்டுத்துறை, இயற்கை ஆர்வலர்கள், தன்னார்வலர்கள், பொதுமக்கள் எல்லோரும் இணைந்து நாளை முதல் விளைய வைத்த உணவுப் பொருட்கள் வீணாகாமல் விளையும் இடத்தில் மக்களின் உணவு தேவைக்கு போக அனைத்து பொருட்களை மதிப்பு கூட்டல் செய்தால் விவசாயிகள் மதிப்பாய் வாழலாம். உள்நாட்டு பயன்பாட்டிற்கும் தேவைக்கு அதிகமாக இருந்தால் வெளிநாட்டிற்கும் ஏற்றுமதி செய்யலாம். தோல் தொழிற்சாலை, கார் தொழிற்சாலை, ஃபோன் தொழிற்சாலை, இன்னும் பல பல தொழிற்சாலைகள், சாலைகள் தினம் தினம் முளைக்கிறது. இதனால் நன்மைகள் இருக்குது முதலாளிகளுக்கு. நமக்கு சுற்றுச்சூழல் பாதிப்பு இருக்குது. இயற்கைக்கு மாறாக எது செய்தாலும் சில வருடங்களில் பாதிப்புகள் ஏற்படும். தொழிற்சாலைகள் தினம் தினம் முளைத்தாலும் எதையுமே உண்ண முடியாது. பயிரிடும் விதையும் பயிர்களும் முளைத்தால்தான் உலகமே பசியார உண்ண முடியும். நிலங்கள், மலைப்பகுதிகள் மழை வெள்ளத்தை சமாளிக்கவும், விளைநிலங்கள் மக்களுக்கு பசியை போக்கி ஆரோக்கியத்தை காக்கவும், நீர்நிலைகள் மொத்த உயிர்கள் வாழவும் பாதுகாப்போம், பாதுகாப்போம். உண்ணும் உணவை வீணாக்காமல் உண்ணும் அனைவருமே விவசாயிகள்தான். உழைக்கும் அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள்.